எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சென்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த உறுப்பினர் சேர்க்கை பல்லடம் பகுதியில் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்ற இந்த சூழலில், நமது கட்சியில் சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இணைந்து நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கும் திரு பாலமுருகன் அவர்கள் உறுப்பினர் சேர்க்கையும் இரண்டாயிரம் என்ற எண்ணிக்கையில் இந்த பகுதியில் சேர்த்த உறுப்பினர் சேர்க்கும் தொடக்க விழாவும் இங்கே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இதுல பாரதிய ஜனதா கட்சியோட லட்சியம் என்னவென்றால், பல்லடம் நகராட்சியை அடுத்த முறை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு இலக்குடன், ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே இரண்டு நகரமன்ற உறுப்பினர்களை சென்ற முறை பெற்றிருந்தோம். மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் மீதி இருக்கின்ற ஒரு நான்கு இடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தோம். ஆனா இந்த முறை சட் பாராளுமன்ற தேர்தலில் மிக அதிகமான வாக்குகளை இந்த பகுதியிலே, குறிப்பா இந்த நாற்பது பூத்துகளில் நம்ம பெற்றிருக்கின்றோம். அதை இன்னும் விரிவுபடுத்துவதற்கு இந்த உறுப்பினர் சேர்க்கையை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்க போகிறோம். இதுல பாரதிய ஜனதா கட்சியினால் என்ன இந்துக்களோட கட்சி, உயர்மட்ட ஜாதியினர் கட்சின்னு ஒரு போலியான பிம்பத்தை திராவிட கட்சிகள் உருவாக்கிய சூழ்நிலையை மாற்றி இன்று நீங்களே பார்த்திருப்பீங்க, பலதரப்பட்ட மக்கள், இளைஞர்கள், வயது வித்தியாசம் இல்லாம பெரியவர்களாகட்டும் தாய்மார்களாகட்டும், இன்னைக்கு ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான அண்ணாமலை அண்ணன் அவர்களை கரங்களை வலுப்படுத்த பாரதிய ஜனதா கட்சியில் அவர்கள் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா பட்டியலின சகோதரர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நோக்கி வருகின்ற நிகழ்வு தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லடத்தில் ஒரு மாற்றத்தை இந்த நிகழ்வு மட்டுமல்ல, தொடர்ந்து இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்ற அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது ஏற்கனவே இருபத்தி மூன்று நாட்கள் உறுப்பினர் சேர்க்கை முடிந்திருக்கிறது, இன்னும் இருபது நாட்கள் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கையை வெற்றிகரமாக நடத்தி அடுத்த நகரமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சியுடைய நகரமன்ற உறுப்பினர்கள் அலங்கரிப்பார்கள். அதன் மூலம் ஒரு நேர்மையான ஆட்சியை, என உங்களுக்கே தெரியும், இருக்கின்ற நகராட்சிகளிலே ஊழல் நிறைந்த நகராட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பல்லடம் நகராட்சி என்பது தமிழ்நாடே இன்று அறிந்தது. ஒரு மீட்டிங் நடத்துறனா கூட கோர்ட்டுக்கு போய்தான் மீட்டிங்கை நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. பத்திரிகையாளர்களை கூட வெளில விடாமல் இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்துதுன்னா அது பல்லடம் நகராட்சி தான். அது போன்ற ஒரு சூழலை மாற்ற பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் முயற்சிக்கும். அதுக்கு வேண்டிதான் இந்த அடிப்படை உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி இருக்கிறோம். இதுல ஜாதி மதம் மட்டும் இல்லைங்க, இளைஞர்களும் மகளிர் குறிப்பா ஒரு மாற்றத்தை நோக்கி, எப்படி திருமாவளவன் ஒரு போலியான நாடகத்தை நடத்திட்டு இருக்காரோ அது மாதிரி எல்லாம் இல்லாம பிஜேபி வந்தா மட்டும்தான் மதுவிலக்கை கொண்டு வர முடியும் என்று பொதுமக்களும் நம்பி இன்னைக்கு நம்ம கூட இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் தலைவர், மண்டல் பொதுச் செயலாளர்களுடன் இணைந்து இந்த பணி இந்த பகுதியில மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடத்துகின்ற உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை நாம் இந்த பகுதியில் ஏற்படுத்துவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கு இந்த பகுதி மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பல்லடம் சட்டமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் அலங்கரிக்கப் போகிறார் என்பதிலும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய வரவேற்பு இருக்கிறது. இனி இந்த திராவிட கட்சிகள் போலி பிம்பத்தை உடைத்து தலைவருடைய வழிகாட்டுதல் படி மாநில உறுப்பினர் சேர்க்கையில தொடங்குறப்பவே யார் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட விரும்புகிறார்களோ அவர்களை முன்னிறுத்தி உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி இருக்கின்றோம். அது நகர்மன்றமாகட்டும், நகர்மன்றத்துக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருந்தாலும் இப்போதே தொடங்கி இருக்கின்றோம். புறநகர் பகுதிகளில் காலம் முடிய போகிறது, அவர்களுக்குரிய உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான காலம் முடிவடைகிறது. அவர்கள் அந்த பகுதியில யாரை நம்ம வேட்பாளராக நிறுத்துறோமோ அவர்களை முன்னிறுத்தி நம்ம இப்போ உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம். இந்த முறை ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு வார்டிலும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் போட்டியிடும். அதே மாதிரி ஒன்றிய கவுன்சிலர் ஆகட்டும், மாவட்ட கவுன்சிலர் ஆகட்டும், அனைத்து பொறுப்புகளிலும் பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் நிற்பார்கள். மக்களுடைய நம்பிக்கையை பெற்று நிச்சயம் அந்த பதவிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும்.